2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவில் சசிகலாவுக்கு இடமில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisami திட்டவட்டமாக தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவை அதாவது ஓர்நிலைப்படுத்த வேண்டும் என்ற மும்முரத்தில் sasikala தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக பார்த்தோமானால் அதிமுகவிலிருந்து அதிருப்தியாளர்கள் மற்றும் அது மட்டுமில்லாமல் சசிகலாவின் ஆதரவாளர்களுடன் இன்றைய தினம் தீவிர ஆலோசனையானது நடைபெற்று வருவதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக எம்ஜிஆரின் 109வது பிறந்தநாளை முன்னிட்டு இன்றைய தினம் கள்ளக்குறிச்சியில் நடைபெற இருக்கக்கூடிய மாபெரும் பொதுக்கூட்டத்தில் sasikala தனது நிலைப்பாட்டை தெரிவிக்க உள்ளதாக கருத்துகளானது தகவலானது வெளியாகி வருகிறது. குறிப்பாக பார்த்தோமானால் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மற்றும் அதே போல பாரதிய ஜனதா கட்சி மற்றும் பாமக உள்ளிட்டோர்கள் கூட்டணியானது அமைத்திருக்கின்றனர். இந்த நிலையில் அதிமுகவிலிருந்து பிரிந்திருக்கக்கூடிய அதாவது நீக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் மற்றும் அதே போல sasikala உடைய நிலைப்பாடு என்ன என்று ஒரு பெரும் ஒரு கேள்விக்குறியாக எழுந்திருந்தது. இந்த நிலையில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் எம்ஜிஆரின் பிறந்தநாளான அதாவது பிறந்தநாள் அன்று அவர் தெரிவித்திருந்தது, இன்னும் ஓரிரு தினங்களில் தனது கூட்டணி நிலைப்பாடு குறித்து அவர் அறிவிப்பதாக தெரிவித்திருந்தார். டிடிவி தினகரன் மீண்டும் என்டிஏ கூட்டணியில் இணைய விருப்பம் தெரிவிப்பதாகவே அவருடைய கருத்துக்களானது தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சசிகலாவும் இன்றைய தினம் அவருடைய நிலைப்பாடு தெரிவிக்கிறார் என்றால் அவர்கள் யாருடன் கூட்டணி வைப்பார்கள், 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திப்பார்களா என்பது ஒரு பெரும் கேள்விக்குறியானது எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் sasikala இன்றைய தினம் அவருடைய நிலைப்பாடை தெரிவிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல தேமுதிக அதாவது பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்தும் பொதுக்கூட்டத்தில் தனது கூட்டணி நிலைப்பாடை தெரிவிப்பதாக தெரிவித்திருந்தார். ஆனால் அவர்களும் அண்மையில் கடலூரில் நடைபெற்ற அந்த பொதுக்கூட்டத்தின் போது கூட்டணி முடிவு செய்யப்பட்டுள்ளது, ஆனால் யாருடன் கூட்டணி என்று தற்பொழுது அறிவிக்க முடியாது, அதாவது தேர்தல் அரசியல் சூழ்நிலை பார்த்து தேர்தல் நெருங்கும் பட்சத்தில் கூட்டணியானது அறிவிக்கப்படும் எனவும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருந்தார். தற்பொழுது தவெகவில் இதுவரை கூட்டணி யார் செல்ல போகிறார் என்ற ஒரு முழு விவரமானது வடிவமானது வராத நிலையில் தொடர்ந்து VIJAY சிபிஐ விசாரணை, ஜனநாயகன் திரைப்படம் வெளியாவது குறித்த பல்வேறு சிக்கலில் அவர்கள் முழு நோக்கம் இருப்பதால் தற்பொழுது வரை தவெகவில் யார் யார் கூட்டணி வைக்கப் போகிறார் என்ற விவரமானது வரை இதுவரையும் கிடைக்கப்பெறவில்லை. இது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக செங்கோட்டையன் அதிமுகவின் அதிருப்தியாளர்களிடமும் அதே போல sasikala, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இடமும் தொடர்ந்து பேச்சுவார்த்தையானது நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பொங்கலுக்கு பிற்பாடு தவெகவில் அதிமுகவிலிருந்து அதிருப்தியாளர்கள் இன்னும் அதிகம் சேரவிருக்கிறார்கள் என தெரிவித்த நிலையில் தற்பொழுது வரை ஓரிருவர் மட்டுமே அதிமுகவிலிருந்து விலகி தற்பொழுது தவெகவில் இணைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒளிப்பதிவாளர் மோனிஷுடன் செய்தியாளர் Samuel Ebenezer, Zee Tamil News.